உடன்படிக்கையும் ஒளியும். கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கின்றேன். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஏழு. ஏசாயா இறைவாக்கினர் சிறையிருப்பின் கால சூழலில் மக்களுக்கு அழிவை காட்டிலும் ஆறுதலும் நீதியை காட்டிலும் கடவுளின் கிருபையினையும் பற்றி குறிப்பிடுகின்றார். சிறையிருப்பின் துன்பங்களை வாழ்வாக்கிய மக்களிடம் கடவுள் அவர்களின் விடுதலைக்காக தான் தெரிந்து கொண்ட மெசியாவின் நன்மையினை இங்கு குறிப்பிடுகின்றார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்று முதல் ஏழு வரை உள்ள திருமறை பகுதியில் மக்களின் விடுதலைக்காக துன்புறும் ஊழியராக மேசியாவை புரிந்து கொள்ள முடிகின்றது. கடவுள் நீதியை நிலைநாட்டுபவராகவும் நீதியின்படி அனைவரையும் நடத்துகின்றவராகவும் மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் ஒளியாகவும் இருக்கின்றார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஏழு. அதோடு அவர் நெறிந்து உடைகிற நிலையில் உள்ள நாணலை முறியாதவராகவும் அணைந்து போகின்ற நிலையில் மங்கி எரிகின்ற திரியை அணையாமலும் இருக்கின்றார். நெறிந்த நாணலும் மங்கி எரிகின்ற திரியும் பாபிலோனிய சிறையிருப்பில் வாழ்ந்த மக்களின் இழிநிலையை உணர்த்துகிறது. இம்மக்களோடு கடவுள் உடன்படிக்கை செய்கிறார். கடவுள் இம்மக்களோடு ஏற்படுத்தும் உடன்படிக்கை என்னவெனில், அவர் தமது நீதியின்படி அவர்களை எருசலேமுக்கு அழைத்து வந்து அவரை வழிபட செய்வது ஆகும். கடவுளின் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரைக்கும் மக்கள் தடுமாறாமலும் பதறாமலும் வாழ்வார்கள். பாடுபடும் மெசியாவாகிய விடுதலையாளர் அநீதியின் செயல்பாடுகளினால் ஒளியினை பார்க்க முடியாதவர்களின் கண்களை திறந்து கட்டுண்டவர்களை விடுதலையாக்கி இருளின் பிடியில் இருக்கின்றவர்களையும் காவலில் இருக்கின்றவர்களையும் விடுதலையாக்கி தமது உடன்படிக்கையினை நித்திய உடன்படிக்கையாக மாற்றுகின்றார். கடவுளின் மக்களாகிய சிறையிருப்பின் மக்களை அழிவினின்று காக்கும் பணியாளர் மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் இருளகற்றும் ஒளியாகவும் இருக்கின்றார். இன்று நமது வாழ்விலும் உடன்படிக்கையாம் கடவுள் நமக்கு நீதி செய்து நமது வெளிச்சம் இவ்வுலகில் ஒளிர்ந்து இருளகற்றும் நிலையில் நம்மை நடத்துகிறார். ஜெபம். உடன்படிக்கையாம் கடவுளே, உடைந்து அணைந்து போகிற எமது வாழ்வில் உமது உடன்படிக்கை ஒளியினை ஒளிரச் செய்து வெளிச்சம் தருகின்றவராக மாற்றும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.